எல்லா வியாதிகளுக்கும் ஒரே தீர்வு வள்ளலார் ரகுநாதன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் செய்யுங்கள். காயகல்பம் வெள்ளை கரிசிலாங்கண்ணி. 100 கிராம் கரிசிலாங்கண்ணியில் இலைச்சாற்றில் நீர் 85%, மாவு பொருட்கள் 9.2%, புரதம் 4.4%, கொழுப்பு 0.8%, கால்சியம் 62 யூனிட், இரும்புத்தாது 8.9 யூனிட், பாஸ்பரஸ் 4.62% உள்ளது. வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி மஞ்சள் காமாலை, அல்சரை குணப்படுத்த, நீரிழிவு நோயை சரி செய்ய, புற்றுநோய், கண் நோய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த, குடல் அழற்சியை நீக்குகிறது. சுவாச சிக்கல்களுக்கு, தேள் கடித்தலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. தூதுவளை ஜுரம், இருமல், சளி, ஆஸ்துமா என்னும் இரைப்பு, கண் நோய்கள் போக்கி தாது பலம், ஞாபக சக்தி அபிவிருத்தி. முசுமுசுக்கை. முசுமுசுக்கை பொடி நுரையீரல் சளி, கோழை, சைனஸ், ஆஸ்துமா அனைத்தும் அகற்றும். இரைப்பு, நெஞ்சுவலி நீங்கும். சீரகம். சீரகப்பொடி செரிமான கோளாறு, பித்தம், தேகவன்மை, இருமல், வயிற்றுப்புண், வயிறு எரிச்சல், கண்ணோய், வாந்தி, தலைவலி நீக்க பயன்படும். செய்முறை: வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, தூதுவளை ஆகிய பொடிகளை பாலில் போட்டு காய்ச்சி இறக்கி கடைசியில் சீரகத்தை போட்டு தேவைப்பட்டால் வெல்லத்தை கலந்து வடிகட்டி காலை மாலை இருவேளை அருந்தினால் நலம்.